வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு திருக்கள்ளிக்கும் திருகுகள்ளிக்கும் உள்ள வேறுபாடு. அதாவது திருக்கள்ளி வேறு திருகுகள்ளி வேறு அப்படின்றது இன்னும் பலர் வந்து தெரியாமல் ரெண்டும் ஒன்றுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல் நம்ம யூடியூப் சேனலில் போன வாரத்தில் பதிவு பண்ண திருக்கள்ளிக்கும் கொடிக்கள்ளிக்கும் உள்ள வேறுபாடு அப்படிங்கிற வீடியோவை பார்த்துட்டு நண்பர் ஒருத்தர் வந்து திருகுகள்ளி தான் திருக்கள்ளி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தார். அவருக்காகவும் அவர் போலயே இன்னும் ரெண்டும் ஒரே தாவரம்னு நினச்சிட்டு இருக்கிற மக்களுக்காகவும் இந்த வீடியோ பதிவை நான் பதிவு பண்ணுறேன். திருக்கள்ளிங்கிறது வந்து யுஃபோர்பியா திருக்கள்ளி அப்படிங்கிற தாவரவியல் பெயர் கொண்டது. திருகுகள்ளி வந்து யுஃபோர்பியா டார்டிலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரவியல் பெயர் கொண்டது. இது ரெண்டுமே யுஃபோர்பியசி குடும்பத்தை சேர்ந்தது. இப்போ வந்து யுஃபோர்பியா அப்படிங்கிற பேரினத்தை பற்றின ஒரு பொதுவான பண்புகள், அது எப்படி இருக்கும், எங்கெல்லாம் பரவி இருக்கும், எத்தனை ஸ்பீசிஸ் உலகம் முழுவதும் இருக்குது, இந்தியாவில் எத்தனை ஸ்பீசிஸ் இருக்குது, தமிழ்நாட்டில் எத்தனை ஸ்பீசிஸ்ன்னு சொல்லக்கூடிய சிற்றினங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது யுஃபோர்பியா பேரினத்தில் வந்து யுஃபோர்பியா பேரினம் வந்து உலகம் முழுவதும் உள்ள வெப்ப மற்றும் மிதவெப்ப மண்டல காடு பகுதிகளில் வளரக்கூடிய குறுஞ்செடிகளாகவும் சிறு செடிகளாகவும் புதர் செடிகளாகவும் சிறிய மரங்களாகவும் மற்றும் மரங்களாகவும் காணப்படுகிறது. இவை அனைத்தும் வந்து இவை இந்த யுஃபோர்பியா பேரினத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தாவரங்களிலும் ஆண் பெண் மலர்கள் வந்து ஒரே தாவரத்தில் தனித்தனியாக இருக்கும். அதாவது மேல் ஃபீமேல் ஃப்ளவர்னு சொல்லுவோம். இது வந்து ஒரே தாவரத்தில் தனித்தனியாக இருக்கும். இது வந்து யுஃபோர்பியா பேரினம் வந்து உலகம் முழுவதும் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு ஸ்பீசிஸ்ன்னு சொல்லக்கூடிய சிற்றினங்கள் வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்குது. அதே நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுமார் நானூற்றி பத்து ஸ்பீசிஸ்ன்னு சொல்லக்கூடிய சிற்றினங்கள் இருக்குது. இந்த நானூற்றி பத்தில் வந்து எண்பத்தி நாலு ஸ்பீசிஸ் வந்து நேட்டிவ் டு இந்தியா, அதாவது இந்தியாவில் அடையாளம் காணப்பட்ட தாவரங்கள். அதே போல் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சுமார் முப்பத்தி மூணு ஸ்பீசிஸ்ன்னு சொல்லக்கூடிய சிற்றினங்கள் வந்து தமிழகம் முழுவதும் பரவி இருக்குது. இந்த யுஃபோர்பியா பேரினத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தாவரத்திலும் வந்து தாவரத்தின் எந்த பகுதியை நீங்கள் உடைச்சாலும் லேட்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பால் போன்ற திரவம் வந்து சுரக்கும். இதுதான் வந்து இந்த பொதுவான பண்புகள், யுஃபோர்பியா பேரினத்தினுடைய பொதுவான பண்புகள். இப்போது யுஃபோர்பியா அதாவது இப்போது திருக்கள்ளிக்கும் திருகுகள்ளிக்கும் ஒரே பேரினத்தை சேர்ந்த ரெண்டு செடிகள் தான் திருக்கள்ளியும் திருகுகள்ளியும். திருக்கள்ளிக்கு வந்து யுஃபோர்பியா திருக்கள்ளி அப்படின்னு நம்ம தமிழ் பெயரையே வந்து தாவரவியல் பெயராகவும் வச்சுருக்காங்க. அதே போல் திருகுகள்ளிக்கு வந்து யுஃபோர்பியா டோட்டலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரை வந்து வச்சுருக்காங்க. இது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா யுஃபோர்பியா திருக்கள்ளியை வந்து பென்சில் கேக்டஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து பென்சில் மாதிரி இருக்கிறதுனால பென்சில் மாதிரி இருக்கிறதுனால இது வந்து பென்சில் கேக்டஸ்ன்னு சொல்கிறாங்க. அதே திருகுகள்ளியை பார்த்தீங்கன்னா ஸ்பைரல் கேக்டஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸ்பைரல்னால் திரு திருகி இருக்கும், அதனால தான் திருகுகள்ளின்னு பேர் வந்தது. ஸோ ப ஸ்பைரல் கேக்டஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடுகள் அப்படின்னு என்னென்ன அப்படி என்னென்ன வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து மொதல் வந்து நம்ம ஈஸியாக அப்சர்வ் பண்ண ஈஸியாக அந்த அந்த தாவரத்துங்களை நீங்களே இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த தாவரங்கள் ரெண்டு தாவரங்களையும் திருக்கள்ளியும் திருகள்ளியும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதில் வந்து நீங்கள் ஈஸியாக அப்சர்வ் பண்ணக்கூடிய ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய தண்டு பகுதியை நீங்கள் பாருங்கள். திரு திருக்கள்ளியில் வந்து தண்டு பகுதியில் வந்து முட்கள் இருக்காது. அதே போல் திருகுகள்ளியில் பார்த்திங்கன்னா முட்கள் இருக்கும். திருகுகள்ளியில் முட்கள் வந்து அந்த தண்டில் இருக்கும். இந்த மையத்தண்டு திருகுகள்ளியினுடைய மையத்தண்டும் கிளைகளும் கட்டையானது, உருண்டையானது, நீளமானது, வலுவழுப்பானது, அதிகமாக கிளைகளை உடையது. இந்த திருக்கள்ளியினுடைய தண்டு வந்து மையத்தண்டு வந்து கட்டையானது, உருண்டையானது, நீளமானது, வலுவழுப்பானது, அதிக கிளைகளை கொண்டது. அதே இப்போ அதே நீங்கள் திருகுகள்ளியில் திருகுகள்ளியில் பார்த்தீங்கன்னா மையத்தண்டு வந்து பார்த்தீங்கன்னா தடிமனாக இருக்கும், சதைப்பற்றுடையதாக இருக்கும், முக்கோண அமைப்புடைய முறுக்கப்பட்டு இருக்கும், முக்கோண வடிவுடைய முறுக்கப்பட்ட ஒரு திருகு மாதிரி திருகி திருகி இருக்கும். அதே போல் இது கிளை கிளைகள் வந்து குறைவாகத்தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து மெயினான வந்து ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த தண்டு வந்து பென்சில் மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்கள் இருக்கும், மையத்தண்டு தடிமனாக இருக்கும், சதைப்பற்றுடையதாக இருக்கும், முக்கோண அமைப்புடைய முறுக்கப்பட்ட தண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இலை அப்படின்னு பார்த்தோன்னா திரு திருக்கள்ளியில் வந்து இலைகள் வந்து மூணுலேருந்து ஆறு சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். இது சில வறண்ட காலநிலைகளில் தண்டே வந்து இலையின் வேலையை செய்யும். அதனால் வந்து தண்டும் பச்சையாக இருக்கிறதுனால இலைகளின் வேலை இலைகளை வந்து உதுத்துட்டு நீராவி போக்க தடு நீர் நீராவி போக்க தடை செய்கிறதுக்காக அந்த இலைகள்லாம் உதிர்ந்துடும். சில கால வறண்ட காலநிலைகளில் அந்த தண்டே வந்து அந்த வேலையை செய்யும். இதெல்லாமே வந்து ரெண்டு தாவரங்களுமே வந்து வறண்ட காலநிலையில் வ வறண்ட பகுதிகளில் வளரக்கூடிய தாவரங்களாக அதனால் வந்து இலையின் வேலையை தண்டுகளே செஞ்சிடும். அதே போல் இந்த திருகு கள்ளியில் பார்த்திங்கன்னா இலைகள் வந்து எதுவுமே இருக்காது. இலைகள் இல்லாமல் இலையின் வேலையை தண்டே செ செஞ்சுக்கிறோம் அது. ஸோ இப்போ வந்து திருகு திருக்கள்ளியில் இலைகள் மூணுலேருந்து ஆறு சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். ஆனால் திருகு கள்ளியில் இலைகளே இருக்காது. இந்த இலைகளுக்கு பதிலாக தண்டே தன்னுடைய அந்த இலைகளுக்கான இலைகளுடைய வேலையை செஞ்சிடும். அதே போல் பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கள்ளியினுடைய பூக்கள் வந்து கிளையில் கிளையிலும் நுனியிலும் வந்து அதிகமாக குழுமி இருக்கும். கிளையிலும் நுனியிலும் அதிகமாக குழுமி இருக்கும். அதே இது நீங்கள் திருகுகள்ளியில் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து கிளையின் நுனியில் மட்டுமே மூணுலேருந்து அஞ்சு பூக்கள் இருக்கும். திருகுகள்ளியில் பூக்கள் வந்து கிளை கிளைகளின் நுனியில் மட்டும் மூணுலேருந்து அஞ்சு பூக்கள் இருக்கும். இதுதான் வந்து மெயினான வித்தியாசம் திருக்கள்ளிக்கும் திருகுகள்ளிக்கும். நீங்கள் நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போதே வந்து ஈஸியாக வந்து உங்களால் அடையாளம் காண முடியும். அதுக்கப்புறம் இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்கள்ளியினுடைய பயன்கள் எது, திருக்கள்ளி வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொதுவாக விவசாய நிலங்களில் பார்த்துருக்கலாம், வீடுகளில் பார்த்துருக்கலாம். இது திருஷ்டிக்காக வந்து வளர்க்குறாங்க. அதனால தான் திருக்கள்ளின்னு பேர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த திருக்கள்ளியினுடைய பாலானது மருக்களை அகற்றுவதற்கு பயன்படுகிறதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே நீங்கள் திருக்கள்ளி பார்த்தீங்கன்னா இது விவசாய நிலங்களில் உயிர்வேலி அமைக்கிறதுக்காக பயன்படுகிறது. இது பெரும்பாலும் பார்த்துருப்போம் நம்ம. இது விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் உயிர்வேலி அமைக்கிறதுக்காக பயன்படுது. இதன் பாலானது வந்து இந்த திருக்கு திருகுக்கள்ளியின் பாலானது ஆடு மாடுகளின் நாட்பட்ட புண்களில் உள்ள புழுக்களை நீக்கிறதுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. கிராமங்களில் வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து நாள்பட்ட புண் இருந்ததுன்னா அதில் வந்து புழு புழு வச்சுருக்கோம். இந்த பால் வந்து ஒடிச்சு அந்த பாலை விட்டோம்னா அந்த அந்த புண்ணில் இருக்கக்கூடிய புழுக்கள்லாம் கீழே விழுந்துடும், இறந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மருந்து வச்சு கட்டினா அந்த மாடு மாடுகளுக்குள்ள புண்ணு வந்து குணமாயிரும். இதுக்காக வந்து பயன்படுத்தப்படுகிறது.
ஸோ இப்போது திருக்கள்ளி வேறு திருகுகள்ளி வேறு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.